பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர, கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் சவால் விட்டு தீர்க்கப்படும். தொடர்புக்கு 9385616574.
உலகெங்கிலும் இருக்கும் ரெட்ரோ ஆன்மீகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. குரு பெயர்ச்சி பலன்கள் 2025. அப்போ அந்த குரு பெயர்ச்சி யாருக்கெல்லாம் நன்மைகளை தரப்போகிறது என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கிறது? 12 கூடிய குரு பகவான் 6ஆம் வீட்டில் மறைகிறார். இது எப்படிப்பட்ட யோகம்னா விபரீத ராஜ யோகம் என்று சொல்வார்கள். விபரீத ராஜ யோகம். விபரீத ராஜயோகம்னா என்ன அப்படின்னா, நான் எதையுமே எதிர்பார்க்கல, நான் பாட்டுக்கு ஒரு வேலையை எனக்கு பிடிச்சதை செஞ்சுட்டு இருந்தேன், ஆனால் அது எனக்கு இவ்வளோ பெரிய மாற்றத்தை கொடுக்கும், இவ்வளோ பெரிய எழுச்சியை கொடுக்கும் நான் யோசிக்கவே இல்லை. சார், உலகத்தில் ஒன்று தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, யார் ஒருவர் ஒரு விஷயத்தை பிடிச்சு செய்கிறாங்களோ அவங்க ஜெயிச்சிருவாங்க. ஒரு புலி இருந்ததாம், 4 நாய்கள் இருந்ததாம். அந்த புலி வந்து என்ன பண்ணுறாங்க, எல்லாத்தையும் ஒரு கூண்டில் போட்டிருக்காங்க. நீங்கள் படிச்சிருப்பீங்க வாட்ஸ்அப்பில், துப்பாக்கி நோட்டு சுடுகிறார்கள். 4 நாய்கள் வேகமாக ஓடுகிறது, புலி ஓடவில்லை, வேடிக்கை பார்த்ததாம். புலிகிட்ட கேட்குறாங்க, ஏன் ஓடலை? இந்த நாய்களுடன் ஓடி என் திறமையை நிரூபிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்னு சொன்னு புலி சொன்னதாக சொல்லுவாங்க. மகர ராசிக்காரர்களாம் அப்படி கெத்து. நீங்கள்லாம் அப்போவே அப்படி கெத்து, இப்போ வேற லெவல் கெத்து. ஏன்னா 12 கூடிய குரு பகவான் 6இல் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உண்டாக்கி விடுகிறார். உங்கள் தொழிலில் யாரெல்லாம் உங்களை பார்த்து சிரிச்சாங்களோ, அசோக் உன் டைரியில் எழுதிக்கோ, அது மாதிரி எந்த இடத்துல என்ன நீங்கள் சார், உலகத்தில் மிகப்பெரிய மோட்டிவேஷன் டூல் என்னங்கிறத நீங்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். உலகத்தின் மிகப்பெரிய மோட்டிவேஷன் டூல் என்னவென்றால், உங்களை யார் அவமானப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டுறது தான் உலகத்தின் மிகப்பெரிய பெஸ்ட் டூல். நீங்கள் இமீடியட்டாக மோட்டிவேட் ஆகிறதுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். இந்த நிமிடம் மோட்டிவேட் ஆகணுமா? நீங்கள் அவமானப்பட்ட அந்த ஒரு நொடியை யோசிச்சு பாருங்கள், நீங்கள் மோட்டிவேட் ஆகிடுவீங்க. மகர ராசிக்காரர்கள் எல்லாம் இந்த வருடத்திலே மாபெரும் வெற்றியை காணப்போகிறீர்கள். 12 கூடிய குரு பகவான் 6இல் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குகிறார். 5ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 7ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்கிறார். 2ஆம் இடம்னா சும்மா கிடையாது, தனஸ்தானம். தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது தனப்பிராப்தியை உண்டு செய்கிறார். பணம் கொட்ட போகுது. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் பணமழை கொட்ட போகுது. பண விருட்சம் கொட்ட போகுது, மழை. கவலையப்படாதீங்க. மகர ராசிக்காரர்கள் மகிழ்ந்து கொண்டாடி சிரித்திரு இன்று தென்று விளையாடி இன்புற்றிருந்து வாழ்வீர், தீமையெல்லாம் அழிந்து போம் திரும்பி வாரா. ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க, மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. உங்களோட மகிழ்ச்சி தான் எல்லாமே. காரணம் என்னவென்றால் மகர ராசிக்காரர்களுக்கு தெரியும், எப்படி பிழைக்கணும், எப்போ எதை சேல் பண்ணணும் உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் சாளரம் கிடைக்கப் போகிறது. ஒரு மத குறிப்பு நூல்களில் படித்தேன். ஒரு விதைகளை ஏந்தி கொண்டு ஒரு இளைஞன் வருகிறான். அவன் கையில் இருக்கும் விதைகள் எல்லாம் சில விதைகள் கீழே விழுந்து இறந்தனவாம், சில விதைகளை பறவைகள் கொத்தி தின்று எச்சமிட்டனவாம், சில விதைகள் ஆழமற்ற பாறைகளில் விழுந்து வீணாய் போயினவாம், சில விதைகள் முச்செடிகள் நடுவில் விழுந்து முள்ளில் மாட்டிக்கொண்டு இறந்ததாம், சில விதைகள் மட்டும்தான் நிலத்தில் விளைந்ததாம், அவை விளைச்சலாக மாறியதாம். ஒரு மத நூலில் படித்த ரொம்ப யோசிக்க வச்ச பதிவு. நல்லா புரிஞ்சுக்கணும். நம் கை நிறைய ஐடியாஸ் கொண்டு வரோம், அதை யார்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறோம்? நம்ம மேனேஜர் இருக்காரு, இவனுக்கும் அறிவு கிடையாது, அறிவானவன் சொன்னாலும் கேட்க மாட்டான், இந்த ஆள்கிட்ட வேலை செய்யறதுக்கு வேற ஏதாவது செய்யலாம். அந்த மாதிரி தான் நாம் எங்கு இருக்கிறோம். ஒரு காலத்தில் சொன்னாங்க தட்டினால் திறக்கப்படும் எல்லாம் சொன்னாங்க. நம்ம எங்க தட்டுனா திறக்கவே இல்லையோ அங்கே தட்டாதீங்க, உங்க டைம் வேஸ்ட்டுன்றேன். இன்றைய இளைஞர்களிடையே வந்தோன்னு கூட சொன்னேன் தம்பிட்ட, இன்றைய இளைஞர்கள் ரொம்ப சீக்கிரம் முன்னுக்கு வந்துடுறீங்க. காரணம் என்ன தெரியுமா? வாழ்க்கை அப்படி திறந்து கிடக்கு புத்தகம் மாதிரி. எங்கள் காலத்தில் அப்படி கிடையாது. ஒரு ரெஸ்யூம் பிரிண்ட் எடுத்துகிட்டு வந்தால் 20 ரூபா ஆகும். ஒரு காக்கி கலர் கவர் 10 ரூபா. ஸ்டாம்ப் ஒட்டி ஒரு கம்பெனிக்கு அனுப்பணும், 15 நாள் ஆகும். அந்த கம்பெனிலேருந்து எனக்கு திரும்ப பதில் வருமா, அது ஒரு 10 நாள் ஆகும். ஒரு மாதம் ஆகும் அந்த கம்பெனியில் நான் வேணுமா வேணாமான்னு நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு. இன்றைக்கி அப்படியே டிஜிகால்னு அனுப்புகிறான், ஒரு மெயிலு மெசேஜ், அங்கேருந்து ரிப்ளை வருது, வேணும் வேணாம், ஒரு செகண்டில் முடிவாயிடுது. உலகம் எவ்வளோ சின்னதாயிடுச்சு. மகர ராசிக்காரர்கள் மகத்தான வெற்றியை பெறப்போகிறீர்கள். உங்களுக்கான சரியான கதவை தட்டுங்க, அதுதான் நீங்கள் பண்ண வேண்டியது. நான் இப்போ இவ்வளோ நேரம் அந்த விதைகள் கதெல்லாம் அதான் சொன்னேன். உங்கள் விதைகளை வீணடிக்காதீர்கள். இந்த பறவைகளிடத்திலும் ஆழமற்ற பாறை இடத்திலும் இந்த முச்செடிகளிடம் இந்த விதைகளை போட்டு வீணடிக்காதீர்கள். எங்கு விளைகிறதோ அங்கு சென்று நடுங்கள். குழந்தைகளே, இளைஞர்களே, உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், இந்த விதைகளை வீணடிக்காதீர்கள். மகர ராசிக்காரர்கள் 12 கூடியவன் 6ல் வந்து விபரீத ராஜயோகம் உண்டாகும் போதே நீங்கள் பழச்சிக்கணும். கடை வைக்கணும்னு ஆசை குருஜி, எனக்கு எல்லா ஐடியாலஜி இருக்குது, இப்படி இருக்கு அப்படி இருக்கு, எனக்கு சப்போர்ட்டு கால். நீங்கள் இறங்குங்க. முதல் கல் நட்டு வைக்கிறது தான் கஷ்டம், முதல் அடி. Understand, beginning is the hardest part at all the times. Beginning is the hardest part. உலகத்தில் மிகப்பெரிய கொட்டேஷன், பெரிய மோட்டிவேஷன் கோட்டே அதுதான். Understand, beginning is the hardest part. உலகத்தில் கடினமான ஒரு விஷயம் எது? துவக்கம். துவக்கம் என்பது ரொம்ப கஷ்டமான விஷயம். துவங்கிட்டீங்கன்னா வண்டி ஓடும், அது பாட்டுக்கு ஓடும். இப்போ நல்லா பைத்தியமே ஆகிட்டேன், துவங்கிறது தான் கஷ்டம். இன்றைக்கி எந்த ஷூட்டிங்கும் இல்லைன்னா நான் என்னை விட வருத்தப்படுறவன் யாருமே கிடையாது. ஒரு காலத்தில் சேனல்காரங்க வருத்தப்பட்டாங்க ஷூட்டிங் கொடுக்கலன்னு. இப்போ நான் வருத்தப்படுறேன் ஷூட்டிங் கொடுக்கலன்னு. ஒரு வேலையை ஆசைப்பட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த வேலை உங்களை ரசிக்கும், அதை நீங்கள் உணர்வீங்க.
ஒரு வேலையை ஆசைப்பட்டு செய்யணும். ஸோ அப்போ மகர ராசிக்காரர்கள் 12 இருப்பா வாய்ப்புகளுக்காக, சார் நான் எனக்கு 1 கோடி கொடுக்குற இன்வெஸ்டர் வர்ற வரைக்கும் அப்படியே விட்டு உட்காந்து வச்சு பார்த்துக்கிட்டே இருப்பேன், அவன் எப்போ தருவானோ அது அப்படியே அவர் பண்ண போகிறீங்க. ஒரு 2 கல்லை நெட்டு வச்சு ஆரம்பிங்க. இன்னொருத்தர் வருவார், அந்த 4 கல்லாகும், 40 கல்லாகும், 400 கல்லாகும், பில்டிங் வந்துருச்சு. இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தால் ஒரு வருஷம் வேஸ்ட்டாக போயிருக்கும். முயற்சி முயற்சி முயற்சி, முயற்சியின் வலிமை. மகர ராசிக்காரர்கள் 12 கூடியவன் 6இல் மறைந்து 6ஆம் வீட்டுக்கு அதிபதி உங்களுக்கு 11ஆம் இடத்தை பார்த்து 12ஐ பார்த்து 2ஐ பார்த்து பணமழையை கொட்ட வச்சு உங்கள் முயற்சியை ஜெயிக்க வைக்க போகிறான். நினைத்தது யாவும் வெற்றி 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 மேல் வெற்றி. மகர ராசிக்காரர்கள் மகத்தான வெற்றியை பெறப்போகிறீர்கள். உங்களுக்கான சரியான கதவை தட்டுங்க, அதுதான் நீங்கள் பண்ண வேண்டியது. நான் இப்போ இவ்வளோ நேரம் அந்த விதைகள் கதெல்லாம் அதான் சொன்னேன். உங்கள் விதைகளை வீணடிக்காதீர்கள். இந்த பறவைகளிடத்திலும் ஆழமான பாறை, ஆழமற்ற பாறை இடத்திலும் இந்த முட்செடிகளிடம் இந்த விதைகளை போட்டு வீணடிக்காதீர்கள். எங்கு விளைகிறதோ அங்கு சென்று நடுங்கள். இளைஞர்களை உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், இந்த விதைகளை வீணடிக்காதீர்கள். மகர ராசிக்காரர்கள் 12 கூடியவன் 6இல் வந்து விபரீத ராஜயோகம் உண்டாகும் போதே நீங்கள் பழச்சிக்கணும். கடை வைக்கணும்னு ஆசை குருஜி, எனக்கு எல்லா ஐடியாலஜி இருக்குது, இப்படி இருக்கு அப்படி இருக்கு, எனக்கு சப்போர்ட்டு கால். நீங்கள் இறங்குங்க. முதல் கல் நட்டு வைக்கிறது தான் கஷ்டம், முதல் அடி. Understand, beginning is the hardest part at all the times. Beginning is the hardest part. உலகத்தில் மிகப்பெரிய கொட்டேஷன், பெரிய மோட்டிவேஷன் கோட்டே அதுதான். Understand, beginning is the hardest part. உலகத்தில் கடினமான ஒரு விஷயம் இது, துவக்கம். ஸோ அப்போ மகர ராசிக்காரர்கள் 12 இருப்பா வாய்ப்புகளுக்காக, சார் நான் எனக்கு 1 கோடி கொடுக்குற இன்வெஸ்டர் வர்ற வரைக்கும் அப்படியே விட்டு உட்காந்து வச்சு பார்த்துக்கிட்டே இருப்பேன், அவன் எப்போ தருவானோ அது அப்படியே அவர் பண்ண போகிறீங்க. ஒரு 2 கல்லை நெட்டு வச்சு ஆரம்பிங்க. இன்னொருத்தர் வருவார், அந்த 4 கல்லாகும், 40 கல்லாகும், 400 கல்லாகும், பில்டிங் வந்துருச்சு. மகர ராசிக்காரர்கள் மகிழ்ந்து கொண்டாடுங்கள், ஸ்வீட் எடு கொண்டாடு. கீழே போயிட்டு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக்கோங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொண்டு உங்களுக்கான நற்பலன்களை பெறுங்கள். மேலும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.